வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், அண்ணன் செந்தமிழன் ஆருயிர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அவர்களுக்கும், தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் மற்றும் பெரியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் எஸ் கே கார்வண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் சாயாதேவி அவர்களுக்கும், என்னுடன் படத்தில் பணிபுரிந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும், அண்ணன் எம் எஸ் பாஸ்கரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி we are பாக்குரியா we are அவர்களுக்கும் நன்றி. குரு சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் அமைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப சிம்பிளாக ஸ்வீட்டாக பேசி கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்து.
வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் தோர பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. ஓ ஓ ஓ ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து, விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து. செந்தமிழர் வரலாறு படிச்சு முழுங்குறாரு, தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி தூக்குவாரு. நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் தோர பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட.